ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். பெரியவா காலத்தில் வாழ்ந்த மகான் மகான்களின் வாழ்க்கை வரலாறு பகுதியில் சேஷாத்ரி சுவாமிகளோட வாழ்க்கை வரலாறு தொடர்ந்து பல அத்தியாயங்களாக நம்ம பார்த்துன்னு இருக்கோம். இன்னைக்கு சேஷாத்ரி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறில் இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம். மிகவும் ஓர் கனத்த பதிவாக இது இருக்கும். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் தன்னை சுற்றி இருக்கிற தன்னுடைய அணுக்க தொண்டர்கள் இல்லை தனக்கு ரொம்ப நெருங்கினவாக்கிட்ட ஒரு நாள் கேட்டாராம், இந்த ஊரில் இருக்கிறவா எல்லாரும் என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா, நான் பேசாமல் ஒரு புது ஆற்றுக்கு போயிட்டுமா, புது வீட்டுக்கு போகட்டுமா, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டாளாம். இதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் வந்த வேலை முடிஞ்செடுத்து அதனால் இந்த சரீரத்தை விட்டுடணும் அப்படின்ற அர்த்தத்தில் தான் சேஷாத்ரி சுவாமிகள் கேட்டிருக்கார். ஆனால் அந்த நெருங்கின வட்டத்தில் இருக்கிறவாளுக்கு அது புரியல. அவள் என்ன சொன்னாலாம், ஆமாம் இப்போ புது வீடு தான் உங்களுக்கு பாக்கியாக்கும், நீங்கள் தான் ஒரு இடத்துல தங்காமல் ஓயாமல் எங்கேக்கும் அங்கேக்கும் தெரு தெருவாக அலைஞ்சுன்னு இருக்கேளே சுவாமி, புது வீட்டுக்கு போனால் மட்டும் அசையாமல் அப்படியே ஒரு இடத்துல இருக்க போறேளா அப்படின்னு பரிகாசம் பண்ணாலாம். சேஷாத்ரி சுவாமிகள் பெரு பெருசாக எதுவும் பதில் சொல்லிக்கல, ஒரு சின்ன புன்னகையோடு இந்த சம்பாஷணை அப்படியே முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் ஆச்சு. சில நாட்களுக்கு அப்புறம் திருவண்ணாமலையில் இருக்கிற பக்தர்கள் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டா. அதனால சுவாமிக்கு ஷவரம் பண்ணிட்டு ஸ்நானத்துக்காக கூப்பிட்டா. அப்போ சுவாமிகள் என்ன சொன்னாராம், எனக்கு ஸ்நானமே வேண்டாம், குளிர் ஜுரம் வந்துடும் அப்படின்னு சொன்னான். ஆனால் பக்தர்கள் வந்து அதை கேட்கல. அவளோட அன்பை வெளிக்காட்டுறதுக்கு அவளோட பாசத்தையும் பக்தியும் வெளிக்காட்டணும்னு நினச்சி பன்னீராலையும் தீர்த்தத்தாலையும் அபிஷேகம் பண்ணா சுவாமிகளுக்கு. ஜனங்கள்லாம் கூடிட்டா. ருத்ராட்ச மாலை என்ன, பூ மாலை என்ன, சுவாமிகளுக்கு அப்படி ஒரு அலங்காரம், விபூதி பூசி அலங்காரம் பண்ணி பூஜி பூஜை பண்ணி பா அவ்வளோ ஒரு ரொம்ப ரம்யமாக சுவாமிகளுக்கு பூஜை பண்ணா. இதை எதையுமே சேஷாத்ரி சுவாமிகள் தடுக்கவே இல்லை. அவளோட அன்பை அவ காட்டுறா அப்படின்ட்டு அமைதியாகவே இருந்துட்டார். சுவாமிகள் அசையவும் இல்லை. அன்னைக்கு சாயங்காலமே சுவாமிகளுக்கு கடுமையான குளிர்ஜுரம் வந்துடுத்து.
எல்லா விஷயத்துக்குமே ஏதாவது ஒரு காரணம் வேணும் இல்லையா? பக்தர்களுடைய அன்பும் அபிஷேக பூஜையும் ஒரு காரணமாயிடுத்து, அவ்வளோதான். அவ்வளவு ஜுரம் இருந்தாலும் சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு இடத்துல ஒன்றும் உக்காந்த பாடில்லை. வழக்கம் போல இங்கேக்கும் அங்கேக்கும் அவர் அலைஞ்சுட்டே தான் இருந்தார். ஏன்னா அவருக்கு தான் சரீர நினைவே கிடையாதே. அதை அவர் பெருசாக பொருட்படுத்தின்றதும் கிடையாது. இந்த மாதிரியே நாற்பது நாள் ஆயிடுத்து. அவருடைய தேகம் ரொம்ப மெலிஞ்சு ரொம்ப துர்லபமாயிடுத்து. அவருடைய அன்பர்கள் பக்தர்கள்லாம் தவிச்சா, ஜன கூட்டம் நெரிச்சுது அப்படியே. கடைசியா நிறைய டாக்டர் வந்து ரொம்ப ஸ்ரத்தையோட சிகிச்சை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணா. ஆனால் சுவாமிகள் என்ன பண்ணார், மாத்திரை மருந்து ஆகாரம் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டார். அவர் எதுக்குமே சம்மதிக்கலை. ஒரு சிகிச்சை முறைக்கோ இல்லை ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கோ மாட்டேன்ட்டார். கடைசியில் விபவ வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வருஷம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுவாதி நட்சத்திரம். சிறந்த பிரம்மனிஷ்டரும் மகா சித்த புருஷரும் தவயோகியுமான மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் விதேக கைவல்யத்தை அடைஞ்சிட்டார். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் விளங்குகின்ற சச்சிதானந்த நிரதிசய பரபிரம்ம ஸ்வராஜ்யத்தை சேஷாத்ரி சுவாமிகள் அடைஞ்சிட்டார். திருவண்ணாமலை எங்குமே துயரம் துக்கம் கொண்டாடுறது. அவருடைய பக்தர்கள் கண்ணீர் விட்டு கதறினா. ஜனங்கள் திரள் திரளா வந்து சுவாமியை தரிசனம் பண்ணா. பஜனை கோஷ்டிகளும் பாமாலைகளும் பூமாலையும் வந்து குவியறது சுவாமிகளுக்கு. அவருடைய அந்த புனித திருமேனிக்கு திவ்யாபிஷேகம் வைபவத்தோடு நடைபெற்றது. ஸ்ரீ ரமண பகவானுடைய முன்னிலையில பூஜையும் மகா சமாதியும் செய்து முடிக்கப்பட்டது சேஷாத்ரி சுவாமிகளுக்கு. ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் திவ்ய சமாதி ஸ்தலம் ரமணாசிரமத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. நாற்பது வருஷ காலமா அருணாச்சலத்தை விட்டு அகலாமல் இருந்த சேஷாத்ரி சுவாமிகள் மறைஞ்சிட்டாருன்னு நம்ம சொல்லக்கூடாது. அவர் மறையல. பக்தர்களுடைய நெஞ்சத்துல, பக்த கோடிகளுடைய உள்ளத்துல நிரந்தரமா குடிக்கொண்டு பரபிரம்ம ஸ்வரூபியா இன்னமும் நிலையா வாழ்ந்துட்டு தான் இருக்கார்.
சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் அவருடைய பக்தர்களுக்கு என்னைக்கும் பரிபூர்ணமாக இருக்கும். இன்னமும் அவருடைய பக்தர்களுக்கு அவர் பிரத்யக்ஷமாக அனுகிரகம் பண்ணிகிட்டே தான் இருக்கார். சேஷாத்ரி சுவாமிகளை மனசார தியானம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி அவருடைய அனுகிரகத்தை நம்ம எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த அத்தியாயத்தோட மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறு பூர்த்தியாகுது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.